The great Nicobar project மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த பிரம்மாண்ட திட்டத்தால அந்தமான் நிக்கோபார் தீவுகள்ல இருக்கிற பழங்குடி மக்கள் அழிவை நோக்கி போறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மையா? இப்படி ஒரு பிரம்மாண்டமான திட்டம் கொண்டு வரதுக்கான தேவை என்ன? அப்படி என்ன திட்டத்தை அவங்க கொண்டு வராங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது decode பை வெங்கட்.
வரும் 17ஆம் தேதி கரூரில் திமுக முப்பெரும் விழா 2025 விழாவிற்கு வருகை தந்து சிறப்பிக்கும் முதல்வரை வாழ்த்தி வரவேற்கிறோம். ரஷ்ய எழுத்தாளர் ஆண்டன் செக்கோவின் பேச்சாளர், மாப்பிள்ளையும் அப்பாவும், ராஜதந்திரி, முதல் வகுப்பு பயணிகள் உள்ளிட்ட சிறந்த கதைகள் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் vikatan பிளேயில். இப்போவே vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. செக்கோவ் கதைகளை கேளுங்க.
வங்கக்கடல்ல இருக்கிற அந்தமான் நிக்கோபார் தீவுகளை பத்தி நமக்கு தெரியும். அதில் நிக்கோபார் ஐலாண்ட்ல தான் இந்த திட்டத்தை மத்திய அரசு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த நிக்கோபார் ஐலாண்டினுடைய தெற்கு பகுதி தான் இந்தியாவினுடைய கடைசி பகுதி அப்படின்னு சொல்லி கருதப்படுது. அதுக்கு பேர் இந்திரா பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பேர்லாம் வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு தீவுல தான் 72,000 கோடி மதிப்புல அடுத்த 30 ஆண்டுகளுக்கு செயல்படுத்துறதுக்கு ஒரு பிரம்மாண்ட திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க மத்திய அரசு. அது என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க ஒரு கண்டெய்னர் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் டெர்மினல் உருவாக்குறது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, கண்டெய்னர்களை மாத்தி விடுறதுக்கான ஒரு முனையம்னு நம்ம சொல்லலாம். இப்போ கடல் மார்க்கமாக கப்பல்கள் பெரிய பெரிய சரக்குகள் கொண்டு வரும், எண்ணெய் வர்த்தகம்லாம் நடக்குது இல்லையா? அப்படிப்பட்ட சரக்குகள் எல்லாம் ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் வரைக்கும் போகும். அந்த இடத்துல இருந்து சின்ன சின்ன நாடுகளுக்கு சின்ன சின்ன ரூட்ல சின்ன சின்ன கப்பல்கள் மூலமாக திரும்பவும் மாத்தி விட வேண்டிய தேவை ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல அமையிற துறைமுகத்துக்கு பேரு தான் தி டிரான்ஸ்ஷிப்மெண்ட் கண்டெய்னர் டெர்மினல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி துறைமுகங்கள் முனையங்களாகவும் பயன்படுத்தப்படுது. அதாவது எப்படி நம்ம விமானங்கள்ல போகும்போது சில நாடுகளுக்கு நேரடியாக விமானம் இருக்காது, வேற ஒரு நாட்டுக்கு போய் அங்கிருந்து இன்னொரு நாட்டுக்கு போற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் சில கப்பல்கள் ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் வரைக்கும் மட்டும்தான் அந்த சரக்குகளை எடுத்துட்டு போகும். அங்கிருந்து இன்னொரு கப்பல்ல தான் அந்த சரக்கை அது சேர வேண்டிய நாட்டுக்கு எடுத்துட்டு போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த இன்னொரு கப்பலுக்கு இந்த சரக்குகளை மாற்றுறதுக்கான அந்த முனையமாகவும் இந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் கண்டெய்னர் டெர்மினல்ஸ் பயன்படுத்தப்படுது. இதுல இருக்கிற இன்னொரு பயன் என்ன அப்படின்னா, சில நேரங்கள்ல அடுத்ததாக அந்த சரக்கை மாத்தி எடுத்துட்டு போக வேண்டிய அந்த கப்பல் வர்றதுக்கு காலதாமதமாகலாம். அது சில நாட்கள் சில வாரங்கள் கூட ஆகலாம். அந்த மாதிரியான காலகட்டத்துல அந்த கண்டெய்னர்ஸை இந்த துறைமுகத்திலேயே இந்த முனையத்திலேயே ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கான வாய்ப்பும் ஏற்படுத்தி தரப்படுது. இந்த துறைமுகத்தை கெலாத்தியா பே அப்படிங்கிற பகுதியில கடல்ல தொடங்குறதுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் மத்திய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இப்படி ஒரு துறைமுகம் வருது அப்படின்னா அதுக்கு மக்கள் வந்து சேரணும், போக்குவரத்து வசதிகள் இருக்கணும், அதுக்கான ஏற்பாடுகளையும் மத்திய அரசு பண்ணிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் ஒன்னையும் நிக்கோபார் தீவுகள்ல உருவாக்குறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. அதையும் இந்த திட்டத்துக்குள்ளதான் கொண்டு வராங்க.
சரி, அது மட்டும் போதுமா? இந்த துறைமுகம் அமைச்சிட்டா அதுல வேலை பார்க்கறதுக்கு ஆட்கள் தேவை இல்லையா? அதனால கிட்டத்தட்ட 65,000 பேர் தங்குற மாதிரியான குடியிருப்புகளும் அந்த இடத்துல உருவாக்கப்பட இருக்குது. அதுக்கு வந்து இந்தியாவில மற்ற பகுதியில இருந்து வர மக்களாகவும் இருக்கட்டும், புலம்பெயர்ந்து வரவர்களாக இருக்கட்டும், அவங்களும் அங்க இடத்துல தங்கி அங்க வேலை பார்க்கறதுக்கான முழு வசதிகளையும் அந்த இடத்துல ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட சேர்த்து கேஸ் சோலார் பவர் பிளான்ட்டும் அங்க உருவாக்கப்பட இருக்கு. அதுல இருந்து தான் இந்த துறைமுகத்துக்கும் குடியிருப்புகளுக்கும் மின்சார தேவையும் பூர்த்தி செய்யப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்காக அவங்க பயன்படுத்த போற அந்த நிலம் மற்றும் கடல் அளவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 166 ஸ்கொயர் கிலோமீட்டர்னு சொல்றாங்க. இதுல 130 ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கு காடுகள் அழிக்கப்படுறதாகவும் தகவல் வருது. ஏன் இந்த துறைமுகத்தை நிக்கோபார் தீவுல அமைக்கணும்னு மத்திய அரசு முயற்சிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அங்கதான் மலைக்கா ஸ்ட்ரெயிட் அப்படின்னு ஒரு கடல் பகுதி இருக்கு. அந்த மலைக்கா ஸ்ட்ரெயிட் அப்படிங்கிறது இந்தோனேஷியாவுக்கும் மலேசியாவுக்கும் இடையில இருக்கிற ஒரு குறுகிய கடல் பாதை. அந்த பாதை வழியாக தான் பெரிய அளவிலான சர்வதேச வர்த்தகங்கள், குறிப்பாக ஆசியாவோட இணைக்கிற வர்த்தகங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. மற்ற ஆசிய நாடுகளுக்கு எண்ணெய் கொண்டு போறதாக இருந்தாலும் சரி, எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் கொண்டு போறதாகவும் சரி, அந்த வழியாக தான் கப்பல்கள் எல்லாம் போய்கிட்டு வருது. கொலம்போல இருந்து மலைக்கா ஸ்ட்ரீட் வழியாக தான் மற்ற ஆசிய நாடுகளுக்கு இந்த கப்பல்கள் எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இப்படி ஒரு கண்டெய்னர் டெர்மினலை நம்ம அமைச்சோம் அப்படின்னா அதன் மூலமாக இந்தியாவுக்கு பெரிய அளவுல வருவாய் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மத்திய அரசினுடைய நோக்கமாக இருக்கு. அதன் மூலமாக 2040ல இருந்து ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட 30,000 கோடி அளவுக்கு வருமானம் கொடுக்கறதாக இந்த துறைமுகம் இருக்கும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. இந்த துறைமுகம் வந்துச்சுன்னா இந்தியாவும் மற்ற நாடுகளுடைய துறைமுகங்களை நம்பி இருக்கணும் அப்படிங்கிற தேவை குறையும், செலவுகள் குறையும், மற்ற நாடுகளும் இதை ப்ரிஃபர் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா கொலம்போல இருந்து இந்த மலைக்கா ஸ்ட்ரேட் வழியாக போற கப்பல்கள் எதுக்கும் நடுவுல வேற எந்த இடத்துலையும் சரியான துறைமுகங்கள் இல்லை, இந்த கண்டெய்னர் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் டெர்மினல்ஸும் இல்லை. அதை சரியாக ஒரு வாய்ப்பா பயன்படுத்திட்டோம்னா பொருளாதார அளவுல இந்தியாவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். இதுல இருக்கிற ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த துறைமுகம் அமையறதுனால அந்த கடல் பகுதியில பாதுகாப்பு அம்சங்கள் கூடும். அது மட்டும் இல்ல, China வுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற சவுத் China சி போன்ற பகுதிகளில் இந்தியாவுடைய கண்காணிப்புக்கும் இந்த துறைமுகம் ஒரு உதவியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியாகவும் இதை பாக்குறாங்க. ஆனா இவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு வருது, நாட்டுக்கு இவ்வளவு தூரம் பொருளாதார ரீதியா ஹெல்ப் பண்ணுது, அப்படிப்பட்ட ஒரு துறைமுகம் வருது நல்லது தானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் அதுல பல சிக்கல்கள் எழுப்பப்படுது. குறிப்பாக காங்கிரசினுடைய தலைவர் sonia gandhi அவங்க மிகப்பெரிய கட்டுரையை ஒரு நாளிதழில் எழுதியிருந்தாங்க. அதன் பிறகுதான் இது ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. அதுக்கு முன்னாடியே ப்ரொஃபசர் பங்கஜ் செக்ஷாரியா அப்படின்னு சொல்றவரு ஒரு புத்தகமே எழுதியிருக்காரு, the great Nicobar betrayal, அதாவது துரோகம் அப்படின்னு சொல்லி. அவர் நீண்ட காலமாக நிக்கோபார் தீவுகள்ல ஆராய்ச்சி செஞ்சவர். அது குறித்து ஒரு புக்கும் எழுதியிருக்காரு. நிக்கோபார் ஏன் பாதுகாக்கப்பட வேண்டும், சூழலியல் ரீதியாக ஏன் ரொம்ப முக்கியமான ஒரு இடம், பயோஸ்பியர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அங்க விலங்கினங்களும் சரி, காடுகளும் சரி, மனிதர்களுமே சரி, எல்லாருக்குமே ஒன்றிணைந்து வாழ்ற ஒரு பகுதி. அதுல ஏதாவது ஒரு சமநிலை பாதிக்கப்பட்டுச்சுன்னா மிகப்பெரிய தாக்கம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் அவர் சொல்ற விஷயம். இந்த துறைமுகம் வர்றதுனால என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்னு சொல்லி ப்ரொஃபஸராக இருக்கட்டும், sonia gandhi யாக இருக்கட்டும் சொல்ற குற்றச்சாட்டுகள் என்ன அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம், இந்த துறைமுக திட்டத்துக்காக கிட்டத்தட்ட 1 மில்லியன், அதாவது 10 லட்சம் மரங்கள் அழிக்கப்பட இருக்கு அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ரெயின் ஃபாரஸ்ட்னு சொல்லப்படுற மழைக்காடுகள்ல இருந்து இந்த மரங்கள் எல்லாம் அழிக்கப்படுது. சூழலியல் முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த மழைக்காடுகள். அதுல இருந்த நேட்டிவான அந்த மண்ணுக்கேத்த மரங்களை அகற்றிட்டு அதுக்கு பிராயச்சித்தமாக நாங்க ஹரியானாவுல ஒரு காட்டை உருவாக்குறோம் அப்படின்னு ஒரு குறுகிய நிலத்துக்குள்ள நாங்க மரங்களை நடப்போறோம்னு மத்திய அரசு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மண்ணுல எது விளையுதோ அதுதான் அந்த சூழலோட ஏந்து இருக்கிற ஒரு மரமாக இருக்கும். அதை நீக்கிட்டு அதுக்கு சம்பந்தமே இல்லாம போய் ஹரியானாவுல நீங்க மரம் நட்டீங்கன்னா எப்படி நீங்க சூழலியல சமன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியும் அப்படிங்கிற கேள்விதான் அவங்க எழுப்புறாங்க. ரெண்டாவது, இந்த நிக்கோபார் தீவுகள்ல கிட்டத்தட்ட 2000 வகையிலான விலங்கு, பறவை, பூச்சி இனங்கள் இருக்கு. அது போக 811 வகையிலான செடி, மரம், பூ வகைகள் இருக்கு. இது எல்லாமே இந்த துறைமுக திட்டம் வந்துச்சுன்னா பாதிக்கப்படும், அழிவை நோக்கி போகும் அப்படிங்கிற எச்சரிக்கையை ப்ரொஃபசர் பங்கஜ் வைக்கிறாரு. அது மட்டும் இல்ல, லெதர் பேக் டர்ட்டில் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அரிய வகையிலான கடல் ஆமை இந்த இடத்துல வந்துதான் ஒவ்வொரு சீசனுக்கும் முட்டையிட்டுட்டு போகும். அப்படிப்பட்ட ஒரு கடல் பகுதியில தான் இந்த திட்டம் கொண்டு வரதுக்காக மத்திய அரசு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கண்டனத்தையும் அவரும் பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்ல, கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோன் CRZ 1A அப்படிங்கிற அந்த வரையறைக்குள்ள இந்த கடல் பகுதி வருது. அப்படின்னா கடல் ஆமைகள் அங்க வந்து முட்டையிடுது அப்படிங்கிறத மத்திய அரசே வகுத்து வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் அப்படின்றத. அதையும் மீறி அதெல்லாம் தெரிஞ்சும் கூட இந்த திட்டத்தை அந்த இடத்துல கொண்டு வர்றது சரியா அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாங்க. கடலாமைகள் மட்டும் கிடையாது, தி கோரல் ரீஃப்னு சொல்லப்படுற கடல் பாசிகள், சிப்பிகள் இதெல்லாம் இருக்கிற ஒரு பகுதி. இந்த இடத்துலதான் அதிகமாக கடல் உயிரினங்கள் வாழும். அந்த உயிரினங்கள் வாழ்ந்தால்தான் அந்த கடல் பகுதி செழிப்பாக இருக்கும், அங்க இருக்கிற உயிரினங்களும் நல்லாக தழைக்கும். இது எல்லாமே இந்த துறைமுகம் வர்றதுனால அடுத்தடுத்து அடுத்து தி டாமினோ எஃபெக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒன்னு அஃபெக்ட் ஆச்சுன்னா மற்ற எல்லாமே அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல இந்த துறைமுகத்தினால பாதிப்புகள் அப்படிங்கிறது ஒரு செயினாக எல்லா பக்கமும் நடக்குது அப்படிங்கிற எச்சரிக்கையை பங்கஜ் கொடுக்கிறாரு. sonia gandhi என்ன சொல்றாங்கன்னா, இந்த திட்டம் வரும்போதே எதிர்ப்பு கிளம்புறதுனால ஒரு ஹை பவர்டு கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டியை உருவாக்கி இதுல இருக்கிற தாக்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்ய அந்த கமிட்டி கிட்ட கொடுத்தாங்க மத்திய அரசு. அந்த கமிட்டி கொடுத்த அறிக்கையில இது CRZ 1A அப்படிங்கிற அந்த ஜோன்ல இருக்கு, அதனால இந்த திட்டத்தை இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மாத்துங்க அப்படின்னு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. எப்படி இங்க பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கக்கூடாது, ஏரிகள் விவசாய நிலங்கள் இருக்கு, அதனால வேற இடத்துக்கு மாத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வந்து அந்த உயர்மட்ட குழு கொடுத்தாங்களோ அந்த அறிக்கையை தமிழ்நாடு அரசு வெளியிடாம இருக்கு இல்லையா, அதே மாதிரிதான் மத்திய அரசும் அதை வெளியிடாமே வச்சிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை sonia gandhi சொல்றாங்க. அடுத்தது பழங்குடி மக்களுக்கு ஏற்பட போற பாதிப்பு. அங்க Nicobarese, Shompen அப்படின்னு சொல்லி இரண்டு வகையிலான பழங்குடி மக்கள் இருக்காங்க. அதுல இந்த Shompen பழங்குடி மக்கள் ஆல்ரெடி அவங்க அழிவின் விளிம்புல தான் இருக்காங்க. அவங்க மனிதர்களோட தொடர்பு இல்லாம காட்டு பகுதிக்குள்ளதான் வாழ்றாங்க. அந்த காடு தான் அவங்களுடைய வீடு. அங்க இருக்கிற உணவுகளை தான் அவங்க சாப்பிடுறாங்க, அதை வச்சு மட்டும்தான் வாழ்றாங்க. அந்த காட்டினுடைய சூழல் மாறாம பாதுகாக்கிறதும் அவங்களுடைய முக்கியமான பணியாக இருக்கு. இப்போ இந்த துறைமுகம் வந்துச்சு அப்படின்னா மற்ற ஊர்கள்ல இருந்து இங்க மக்கள் குடியேற்றப்பட்டாங்க அப்படின்னா இந்த Shompen பழங்குடி மக்கள் தங்களுடைய காடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அவங்க அதுல இருந்து வெளியேறிட்டாங்கன்னா அவங்களுக்கு வெளியுலகம் எதுவுமே தெரியாது. மற்ற மக்களோட இணைஞ்சு வாழ்றதுக்கான அந்த பழக்கமே அவங்களுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாகுது. அவங்க அழிவை நோக்கி தான் போறாங்க அப்படிங்கிறது sonia gandhi யும் சரி ப்ரொஃபசர் பங்கஜும் சொல்ற முக்கியமான பாதிப்பா இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான திட்டங்களை பழங்குடி மக்கள் இருக்கிற ஏரியாவில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அதுல பாதிக்கப்பட போறது அந்த பழங்குடி மக்களும் தான். அதனால அவங்களுடைய கருத்தையும் கேட்கணும் அப்படிங்கிறது சட்ட விதிகள்ல இருக்கு. அவங்க கிட்ட எப்படி பேசுறது அப்படின்னா அதுக்கான மொழிபெயர்ப்பாளர்கள்லாம் இருக்காங்க. அவங்க மூலமாக அவங்களுடைய தொடர்பு கொண்டு இப்படி ஒரு திட்டம் வருது அப்படிங்கிறத அவங்க கிட்ட எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு விதி. அதையும் மத்திய அரசு பின்பற்றவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை sonia gandhi வச்சிருக்காங்க. அரசியல் சாசன சட்டம் 338A அந்த சட்டத்தின்படி தேசிய பழங்குடியினர் ஆணையத்தினிடம் இந்த மாதிரியான ஒரு திட்டம் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட ஒரு ஒப்புதலை வாங்கியிருக்கணும், கருத்தை கேட்டிருக்கணும். அவங்க கிட்டயும் கருத்தை கேட்கல. மத்திய பழங்குடிகள் நலத்துறை அந்த அமைச்சகம் சார்பிலையும் இதுவரைக்கும் இதுல எந்த விதமான விளக்கமும் கொடுக்கப்படல. இப்படி முற்றிலும் சட்டத்தை புறந்தள்ளிட்டு இப்படி ஒரு திட்டத்தை சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்துற வகையில, அங்க இருக்கிற பழங்குடிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துற வகையில கொண்டு வராங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை sonia gandhi வைக்கிறாங்க. இங்க நல்லா கவனிக்க வேண்டியது, பழங்குடியினருக்கு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அது அந்த காட்டுக்கும் அது சார்ந்த சூழலுக்கும் பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிற அடிப்படையில தான் இது சூழலியல் பிரச்சனையாக sonia gandhi யும் சரி ப்ரொஃபசர் பங்கஜும் சரி நாமளுமே அணுக வேண்டிய விஷயமாக இருக்கு. அடுத்த முக்கியமான விஷயம், இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகள் செசிமிக் ஜோன்ல அமைஞ்சிருக்கு. அதாவது இந்தியன் டெக்டானிக் பிளேட்ஸ் மற்றும் இண்டோ ஆஸ்திரேலியன் டெக்டானிக் பிளேட்ஸ் இணையற இடத்துல அமைஞ்சிருக்கு. இப்படி இணையற இடத்துல தான் அதிகமான நிலநடுக்கங்கள் ஏற்படும். அதை நம்ம வழக்கமா செய்திகளை பார்த்துக்கிட்டே இருக்கும், அந்தமான்ல நில அதிர்வு, நிலநடுக்கம் அப்படிங்கிறது தான். 2004 சுனாமி வந்த போது மிகப்பெரிய தாக்கத்தை இந்த தீவுகள் சந்திச்சது. அதுல நான் ஏற்கனவே சொன்ன Shompen பழங்குடிகள் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது நிலநடுக்கமும் சுனாமியும் வர்றதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்கிற ஒரு பகுதியில இப்படி ஒரு துறைமுகம் அமைக்கிறது இன்னும் அந்த பாதிப்புகளை அதிகரிக்க செய்யும். ஏற்கனவே இயற்கையாக அமைஞ்சிருக்கிற அந்த பேரியர்ஸ், அதாவது தடுப்புகள் எல்லாமே செயற்கையாக வீழ்த்தப்பட்டு பாதிப்புகளை இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிற எச்சரிக்கையையும் ப்ரொஃபசர் பங்கஜ் சொல்றாரு. இவ்வளவு விஷயங்களை அழிச்சிட்டு இவ்வளவு சமன்பாடுகளை சீர்குலைச்சிட்டு அதன் மேல இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வரணுமா அப்படிங்கிறது தான் sonia gandhi மற்றும் சூழலியல் பார்வையாளர்களுடைய கேள்வியாக இருக்கு. எப்பயுமே வளர்ச்சி அப்படிங்கிறது அனைவருக்குமானதாக இருக்கணும். ஆனா ஒரு சிலருக்கு மட்டும் பாதிப்பை ஏற்படுத்துற, ஒரு சிலரை மட்டும் அழிக்கிற, சூழலை அழிக்கிற ஒரு திட்டத்தை நம்ம வளர்ச்சி திட்டமாக எப்பயுமே எடுத்துக்க முடியாது. சர்வதேச அளவுல ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியாக இது பயன்படுத்தப்பட்டாலும், பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய பலன்களை கொடுத்தாலும், இதுல இருக்கிற சூழலியல் பாதிப்பு அதை விட மிகப்பெரிய பொருளாதார சேதத்தை இந்தியாவுக்கு ஏற்படுத்துற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சூழலியல் பார்வையாளர்கள் கருதுறாங்க.
அதனால இந்த திட்டத்தை மத்திய அரசு கைவிட வேண்டும் அப்படின்னு அவங்க தொடர்ந்து வலியுறுத்துறாங்க. தொடர்ந்து இந்த திட்டம் பத்தி நம்ம decode நிகழ்ச்சியில பார்க்கலாம். வேறொரு வீடியோல மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
வரும் 17ஆம் தேதி கரூரில் பிரம்மாண்டமாய் நடைபெற இருக்கும் திமுக முப்பெரும் விழா 2025 விழாவை சிறப்பிக்க வருகை தரும் தமிழக முதல்வர் அவர்களையும் கழக நிர்வாகிகளையும் அன்போடு வரவேற்கிறார் கரூர் மாவட்ட கழக செயலாளர் we. Senthil Balaji அவர்கள். ரஷ்ய எழுத்தாளர் ஆண்டன் செக்கோவின் பேச்சாளர், மாப்பிள்ளையும் அப்பாவும், ராஜதந்திரி, முதல் வகுப்பு பயணிகள் உள்ளிட்ட சிறந்த கதைகள் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் vikatan பிளேயில். இப்போவே vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. செக்கோவ் கதைகளை கேளுங்க.